அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய தோட்டத்து வீடு சிறுகதையின் தொடர்ச்சியை கேட்கலாம். நாகலிங்கத்திடம் செந்தில் நடந்ததை சொல்லவில்லை. ஒரு சமயம் அவர் நம்மை தடுத்து விட்டால் என்ற பயம் அவனுக்கு இருந்தது. எப்பாடுபட்டாவது பணத்தை சம்பாதிக்க வேண்டும். அம்மாவின் சங்கிலியை செய்து போட்டால்தான் அவன் மனம் ஆறும் என்ற நினைப்பு அவனை பிடர் பிடித்து உந்தியது. செந்தில் மறுநாள் மாலை நேரத்தை ஆவலுடன் எதிர்பார்த்தான். நாகலிங்கம் வாழை மண்டி வியாபாரத்தில் மும்முரமாக இருந்தார். செந்தில் தம்பி, நீங்க கூட இந்த வியாபாரத்தை எடுத்து நடத்தலாம். நல்ல முறையில் வியாபாரம் செஞ்சா நல்லாவே பிழைக்கலாம். இந்த ஊர்ல எப்படியும் பிழைச்சு கொள்ளலாம் தெரியுமோ? உழைக்கிறவனுக்கேத்த ஊதியம் இந்த பம்பாயில கிடைக்கிறது போல வேற எங்கேயும் கிடைக்காது என்று பிரசங்கமே செய்தார். செய்யலாம் என்றபடி அவர் அறியாமல் நழுவி பிரதான சாலைக்குள் புகுந்தான் செந்தில். முதல் நாள் பார்த்த டிராவல் ஏஜென்சி வாயிலில் அடையாளமாக நின்று கொண்டிருந்த பாபுவை பார்த்ததும் அவன் முகம் மலர்ந்தது. ஹலோ மிஸ்டர் செந்தில், பாபு உற்சாகமாக அவனை வரவேற்றான். ஹலோ. செந்தில் தயக்கத்துடன் அவன் அருகில் சென்றான். எங்கேயாவது போய் சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோமே, பாபு கேட்டதும் செந்திலுக்கு கூச்சம் தெரியவில்லை. வயிறு குடைந்து கொண்டே இருந்ததாலும் கௌரவ பிரச்சனை என்ற ஒன்று இருக்கிறதே, எதுக்கு வீணாக செந்தில் மரியாதைக்கு சொல்லி பார்த்தான். நீங்க என்னோட விருந்தாளி, உங்களை முன்ன பின்ன பார்த்து பழகல. ஆனா பாருங்க, நேத்து பார்த்த உடனே சட்டுன்னு உங்களை பிடிச்சிட்டு உங்களுக்கு உதவி செய்யணும்னு தோணிட்டுது, பாபு ஆரம்பித்தான். அகமகிழ்ந்து போன செந்தில் thanks என்றான் தழுதழுத்த குரலில். நான் சொல்வதை கேளுங்க, முதல்ல வயிறார சாப்பிடலாம், பிறகு பேசுவோம். ஓகே. பாபு அருகில் இருந்த ஆட்டோவை கூப்பிட்டான். ஆட்டோவில் வேகமாக சென்று பிரபல ரெஸ்டாரண்ட் ஒன்றின் முன் நின்றதை கண்டதும் செந்தில் வாயை பிளந்தபடி வியப்பில் மூழ்கி போனான். வண்ண விளக்குகள், அழகான பெண்கள், பகட்டான ஆண்கள், பம்பாய் வாழ்க்கையே தனிதான். உல்லாசபுரியாக இருக்கும் போல் இருக்கிறதே. இரவு பகல் பாராமல் மனித நடமாட்டம் இருக்கும் நகரம் போலும். சாப்பிட உள்ளே சென்று அமர்ந்தவனின் கண்கள் முன்பக்கம் மேஜை அருகில் அமர்ந்திருந்த கொழுத்த மனிதர் மீது பதிந்தன. செல்வ செழுமை உடல் முழுவதும் பரவியிருந்தது. அந்த இரவு நேரத்தில் கூட அவர் கருப்பு கண்ணாடி அணிந்திருந்தது அவனுக்கு வேடிக்கையாக இருந்தது. பாபுவை கண்டதும் அவர் லேசாக சிரித்தார். அதோ உட்கார்ந்திருக்கிறாரே, அவர்தான் பிரபலமான பிளாஸ்டிக் பைப் தயாரிக்கும் நிறுவனத்தின் பாகஸ்தர்ல ஒருத்தர். இந்த பம்பாய் நகரத்தில் பெரிய புள்ளி. அவருக்கு ஏதாவது உதவி செய்தாலே போதும், நாம கேட்கறத கொடுத்து விடுவார். செந்தில் திக்பிரமையுடன் உட்கார்ந்திருந்தான். பூரி, பரோட்டா, குருமா, ஆலு மட்டன் என்று பாபு சொல்ல சொல்ல சாப்பாடு வகைகள் மேஜை முழுவதும் நிரம்பின. போதும், இனி சாப்பிட்டா வயிறு வெடிச்சிடும், செந்தில் திணறினான். இனிமே நாம அது உட்கார்ந்திருக்கிறாரே அவர்கிட்ட போய் பேசுவோமா? பாபு கேட்டதுக்கு செந்தில் தலையாட்டினான். எப்படியாவது ஒரு 10,000 புரட்டி விட்டால் பாபு வழியாகவே வெளிநாடு போய்விடலாம். மிஸ்டர் பியாரிலால் இவர்தான். செந்தில் ஆங்கிலத்தில் பேச முயன்றான். அவருக்கு ஹிந்தி தான் பேச முடியும். பாபு கையமர்த்தி விட்டு, அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா என்று கேட்டான். தெரியலையே. நாளைக்கு ஏர்போர்ட் பக்கம் நம்ம போகணும். அங்கே அவர் நண்பர் ஒருத்தர் வரார். அவருக்கு உதவி செய்யணுமாம். உதவிதானே, செய்திடலாம், செந்தில் அவசரப்பட்டான்.
வெளியூர்ல இருந்து வரார். நிறைய பெட்டிகள் எல்லாம் இருக்கும். சென்னை விமான நிலையத்தில் அவர் புறப்படுவார். அவர் போற வரை பெட்டியை வைத்துக்கொண்டு கொடுக்கணும், அவ்வளவுதான். பியாரிலால் பாபுவிடம் ஹிந்தியில் பேசியது செந்திலுக்கு புரியவில்லை. அவர் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை பற்றி கூறிக்கொண்டிருந்தது மட்டும் அவனுக்கு அரைகுறையாக புரிந்தது. கஸ்டம்ஸ் பத்தி என்னவோ சொல்றாரே, செந்தில் சற்று பயத்துடன் கேட்டான். அது ஒன்றும் இல்லை, கஸ்டம்ஸ் முடிஞ்ச பிறகு அவர் வெளியே வருவார், அது வரைக்கும் காத்துட்டு இருங்கன்னார், அவ்வளவுதான். சொன்னபடியே ஒரு 100 ரூபாய் கட்டை அவனிடம் நீட்டினான் பாபு. செந்தில் தன் விழிகளையே நம்ப முடியாதவனாக அமர்ந்திருந்தான். ரூபாய் நோட்டுகள். முதல் 2000 ரூபாய் வாங்கிட்டேன், வச்சுக்கொள்ளுங்கள், பிறகு பாக்கி தருவார். கடனாகவா? கடனாகத்தான். பாபு சமாளித்தபடி எழுந்தான். நாளைக்கு சந்திக்கலாம். நாகலிங்கத்தின் தகர டப்பா தடுப்புக்குள் நுழைந்த போது அவன் மூச்சு காட்டவில்லை. சட்டை பைக்குள் நோட்டுக்கட்டுகளை தடவி பார்த்து மகிழ்ந்தான். எப்படியும் ஏஜென்ட் பணத்தை கட்டிவிட்டால் பாஸ்போர்ட் விசா உட்பட வேலையும் தயாராகிவிடும் என்ற மகிழ்ச்சி அவனுக்கு. என்ன தம்பி, முகத்தை பார்த்தா மகிழ்ச்சியா தெரியுது, ஏதாச்சும் வேலை கிடைச்சதா? நாகலிங்கம் ஆவலுடன் வினவினார். நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க, போனால்தான் தெரியும். மறுநாள் பொழுது விடிந்ததும் அவன் பாபுவை தேடி ஓடிப்போனான். காலை ஃப்ளைட்டில் தான் பியாரிலால் நண்பர் வராராம், புறப்படலாமா? பாபு துரிதப்படுத்தினான். அருகில் இருந்த ஆட்டோவில் பாய்ந்து விமான நிலையத்தை அடைந்தபோது பாபு எதிர்பார்த்த விமானம் வந்துவிட்டிருந்தது. சுங்க இலாக்கா கெடுபிடிகளிலிருந்து வெளியே வந்த மனிதரை கண்டதும், இதோ வராரே இவர்தான், பார்த்து கொள்ளுங்கள் மிஸ்டர் செந்தில் என்றான் பாபு. செந்தில் பதட்டமாக இருந்தான். பழுப்பு நிற சஃபாரி சூட்டில் வெளிப்பட்ட அந்த மனிதர் அவசரமாக ஒரு பிரிஃப்கேஸை அங்கு வைத்துவிட்டு உட்பக்கமாக சென்று விட்டார். போய் எடுத்துக்கிட்டு வாங்க, பாபு செந்திலை ஏவி விட்டான். அவர் வரவேணாமா? செந்தில் சிறிது அச்சத்துடன் கேட்டான். அவர் இன்னும் பெட்டிகளை கொண்டு வர போயிருக்கிறார், இதை எடுத்துக்கிட்டு நிற்கலாம். செந்திலுக்கு எதுவும் விளங்காத குழப்ப நிலை. மனதில் ஏதோ ஒன்று எரிச்சலாக எச்சரிக்கை செய்தது. நேரம் ஆயிட்டது, போகலாம் செந்தில், ஜல்தி வாங்க. செந்தில் தயக்கமாக சென்று பெட்டியை கையில் தூக்கினான். அப்பா, நல்ல கணம், இதுல கல்ல போட்டு வச்சிருப்பானோ? பாபு இருந்த பக்கம் திரும்பினான். பாபு எங்கே? அடிவயிற்றில் ஏதோ ஒரு வித பயம் சுருட்டியது. பெட்டியை கீழே வைத்துவிட்டு வெளியேறிவிடலாம். உடல் முழுவதும் வியர்வை வெள்ளம். பெட்டியை கீழே வைத்தவனின் தோளை இறுக பற்றியது ஒரு கரம். நடுக்கத்துடன் திரும்பி பார்த்தான். சாதாரண உடையில் இருவர். யார் நீங்க? துணிவை வரவழைத்து கொண்டு கேட்டான்.